தேர்தலில் போட்டியிடவில்லையா? பாஜகவின் ராஜதந்திர அரசியல் ஆரம்பம். modi annamalai போடும் அதிரடி திட்டம். கெஞ்சி கதறப்போகும் எடப்பாடி. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்பதுதான் கடந்த சில தினங்களாக தமிழக ஊடகங்களில் பிரேக்கிங் நியூஸாக இருந்து வருகிறது. குறிப்பாக அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து மாற்றம் செய்யப்பட்ட பிறகு அவர் தேசிய பாஜகவில் முக்கிய பொறுப்புக்கு வரப்போவதாக செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் அண்ணாமலையோ டெல்லி அரசியலுக்கு செல்ல மாட்டேன், நான் எப்போதுமே தமிழ்நாடு அரசியலில் தான் நீடிப்பேன் என்று தொடர்ந்து மோடி அமித்ஷா இடத்தில் கூறி வருகிறார். அதனால் அண்ணாமலைக்கு தமிழக அரசியலில் ஒரு முக்கிய இடத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று டெல்லி பாஜக திட்டமிட்டு வருகிறதாம். முக்கியமாக அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றுவதற்கு பிரதமர் மோடி, அமித்ஷா இருவருக்குமே எந்த விருப்பமும் கிடையாது. அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த முடிவை எடுத்தார்கள். என்றாலும் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு இதில் அதிரடி மாற்றங்கள் நிகழும் என்று பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். குறிப்பாக அண்ணாமலை இல்லாத தமிழக பாஜகவை நினைத்து கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் தமிழக பாஜகவின் முக்கிய முகமாகிவிட்டார். அதனால்தான் அண்ணாமலை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று தனது எண்ணத்தை வெளிப்படுத்திவிட்ட போதும் பிரதமர் மோடி அவரை விடுவதாக இல்லையாம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாஜக என்கிற ஒரு கட்சி ஓரளவுக்கு வளர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு அண்ணாமலையே முழு காரணம். பாஜகவின் வாக்கு வங்கியை கருத்தில் கொண்டுதான் டெல்லிக்கு தேடி வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஏற்படுத்திக் கொண்டார். அதோடு அண்ணாமலை தமிழக பாஜகவில் தலைவராக நீடித்தால் கூடிய சீக்கிரமே அதிமுக என்கிற கட்சியே இல்லாமல் போய்விடும் என்பதையும் டெல்லி மேலிடம் புரியாமல் இல்லை. என்றாலும் தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதனால்தான் அண்ணாமலைக்கு பதிலாக நயினார் நாகேந்திரனை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்கிறது டெல்லி பாஜக. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என்று அண்ணாமலை டெல்லி மேலிடத்திற்கு தெரியப்படுத்திவிட்டாலும் தமிழக பாஜக வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று மோடி ஒரு முக்கிய அசைன்மெண்ட் கொடுத்திருப்பதாக தற்போது அண்ணாமலை அபிமானிகள் மத்தியில் ஒரு புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது சமீபத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பிரதமர் மோடி வந்திருந்த போது அவரை சந்தித்து பேசியுள்ளார் அண்ணாமலை. அப்போது தமிழக பாஜகவில் ஆக்டிவாக செயல்படக்கூடிய ஒரு பொறுப்பை தனக்கு தருமாறு அவரிடத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதற்கு பிரதமர் மோடி, தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டதால் பாஜகவை கூடுதலான தொகுதிகளில் வெற்றி பெற வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உள்ளது. இத்தனை ஆண்டுகளாய் உழைத்த உழைப்பெல்லாம் தேர்தலில் தான் நாம் அறுவடை செய்ய வேண்டும். அதனால் பாஜக சார்பில் நிறுத்தப்படும் அத்தனை வேட்பாளர்களுக்காகவும் தீவிரமான பிரச்சாரம் செய்யுங்கள். திமுகவின் மக்கள் விரோத அரசியலை தோலுரித்து காட்டி பாஜகவுக்கு மக்கள் ஆதரவளிக்கும் வகையில் செயல்படுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய அதிரடி பிரச்சாரம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும். அதனால் பாஜக சார்பில் களத்தில் இறங்கும் அத்தனை வேட்பாளர்களுக்காகவும் தமிழ்நாடு முழுக்க சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபடுங்கள் என்று அண்ணாமலைக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறாராம் பிரதமர் மோடி.
மேலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற விஷயத்தில் தமிழக பாஜகவை சார்ந்த யாரும் எந்த கருத்தும் சொல்ல வேண்டாம், அது குறித்து அமித்ஷா பேசிக் கொள்வார் என்று அண்ணாமலை இடத்தில் கூறியுள்ள பிரதமர் மோடி, இன்னும் சில மாதங்களில் தமிழகத்தில் எப்படிப்பட்ட தேர்தல் அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்கிற ஆலோசனைகள் கொடுக்கப்படும். அப்போது உங்களது பணிகளை அதிரடியாக ஆரம்பித்து விடுங்கள் என்று அண்ணாமலை இடத்தில் பிரதமர் மோடி கூறியுள்ளாராம். இந்த தகவலை தமிழக பாஜகவில் உள்ள தனது ஆதரவாளர்களிடத்தில் தெரிவித்திருக்கும் அண்ணாமலை, எனக்காக இல்லை என்றாலும் கட்சிக்காக சட்டமன்ற தேர்தலில் தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுப்பேன், நம்முடைய வேட்பாளர்களை வெற்றி வாகை சூட வைப்பேன் என்று அபிமானிகளிடத்தில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, அமெரிக்காவை வழிநடத்துவதே இந்தியர்கள்தான், டொனால்ட் ட்ரம்பை திருப்பி அடித்த அண்ணாமலை. கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வர்த்தக ரீதியாக இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் donald trump அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பு டெல்லி மேலிடத்தை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியதை அடுத்து வேறு சில நாடுகளுடன் இந்தியாவின் வர்த்தகத்தை அதிகப்படுத்திக் கொள்ள பிரதமர் மோடி திட்டமிட்டு வருகிறார். அதோடு donald trump இரண்டாவது முறையாக அமெரிக்காவின் அதிபர் ஆனதிலிருந்து அதிரடி மாற்றங்களை செய்வதாக சொல்லிக்கொண்டு அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டவர்களுக்கு பல வகைகளிலும் எதிரான திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். இந்த நேரத்தில் தான் இந்தியர்களுக்கு அமெரிக்காவில் வேலைவாய்ப்பும் முக்கிய பொறுப்புகளும் கொடுக்கக்கூடாது என்று ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நேற்று சென்னையில் ஐஐடியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசியுள்ளார் அண்ணாமலை. அவர் பேசுகையில், சமீபத்தில் அமெரிக்க அதிபர் donald trump ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டார். கூகுள், மெட்டா, மைக்ரோசாஃப்ட் போன்ற தொழில்நுட்ப நிறுவனங்களின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள். அப்போது அமெரிக்க அதிபர் கூறுகையில், சீனாவில் நாம் பொருட்களை தயாரிக்கக்கூடாது, அதேபோல் இந்தியர்களுக்கு வேலைவாய்ப்பில் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்று பேசியுள்ளார். ஆனால் இன்றைக்கு அமெரிக்காவை வழிநடத்தி கொண்டிருப்பதே இந்தியர்கள்தான் என்பதை அவர் மறந்துவிட்டார் போலும். முக்கியமாக அவர் நடத்திய அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அதிகாரிகள் எழுபது சதவீதம் பேர் இந்தியர்கள்தான். அப்படி அங்கு அமர்ந்திருந்த இந்தியர்கள் முன்பே வேலைவாய்ப்பும் முக்கிய பொறுப்பும் இந்தியர்களுக்கு வழங்கக்கூடாது என்று donald trump பேசியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு இந்தியர்களின் உழைப்பும் திறமையும் மூளையும் தான் மூலதனமாக இருந்து வருகிறது. அதனால் ட்ரம்பை நினைத்தாலும் கூட இந்தியர்களுக்கான முக்கியத்துவத்தை குறைக்க முடியாது. இந்தியர்களை நம்பிதான் அமெரிக்காவே இருக்கிறது. தன்னை வழிநடத்தி கொண்டிருப்பதே இந்தியர்கள்தான் என்பதை புரிந்து கொள்ளாமல் அமெரிக்க அதிபர் ஏதேதோ பேசுகிறார் என்று அண்ணாமலை சில உதாரணங்களை சுட்டிக்காட்டி இந்தியர்களின் பலம் என்ன என்பதை அந்த நிகழ்ச்சியில் பேசியுள்ளார். அடுத்த செய்தி, nayinar nagendran பொய் சொல்கிறார், ops வெளியிட்ட செய்தியால் சலசலப்பு. இப்போதெல்லாம் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் கொள்கை கோட்பாடு என்று எதுவும் கிடையாது. பதவிகள் எங்கு கிடைத்தாலும் அந்த கட்சிகளுக்கு உடனே தாவி விடுவார்கள். அப்படித்தான் அனைத்து அரசியல் தலைவர்களும் செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் ஜெயலலிதா காலத்திலிருந்தே அதிமுகவில் இடம்பெற்றிருந்த ops தற்போது மு க ஸ்டாலினை சந்தித்து திமுக கூட்டணிக்கு செல்ல தயாராகிவிட்டார். அதோடு அவர் திமுகவில் சேர்ந்து விட்டால் அவர் சமூகத்துக்கு சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் திமுகவுக்கு ஓட்டு போட்டு விடுவார்கள் என்று ஒரு கணக்கு போடுகிறார்கள். ஆனால் இப்படி ops மு க ஸ்டாலினை சந்திப்பதற்கு காரணமே பிரதமர் மோடி அவரை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காததுதான்.
அப்படி மோடி அவரை சந்தித்திருந்தால் கண்டிப்பாக மு க ஸ்டாலினை சந்திக்க O P S போயிருக்க மாட்டார். இந்த நிலையில் நேற்று பாஜக தலைவர் nayinar nagendran அளித்த ஒரு பேட்டியில், என்னிடத்தில் O P S சொல்லி இருந்தால் அவர் பிரதமரை சந்திப்பதற்கு நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்திருப்பேன் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் நயினார் நாகேந்திரனின் அந்த கருத்துக்கு எதிராக நேற்று மாலை O P S ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் nayinar nagendran கூறுவதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை. காரணம், பிரதமரை சந்திக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு நான் ஆறு முறை எனது மொபைலில் இருந்து தொடர்பு கொண்டேன். ஆனால் என் அழைப்பை அவர் ஏற்கவில்லை. அதன் பிறகு குறுஞ்செய்தியும் அனுப்பினேன். அதற்கும் பதிலே இல்லை. நான் பிரதமரை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்பதற்காகத்தான் தொடர்பு கொள்கிறேன் என்று தெரிந்து கொண்டே என்னை அவர் தவிர்த்தார். ஆனால் இப்போது என்னிடத்தில் சொல்லியிருந்தால் பிரதமரை சந்திக்க ஏற்பாடு செய்திருப்பேன் என்று பொய் சொல்கிறார் என்று கூறியுள்ள O P S, உண்மையிலேயே எனக்கு உதவ வேண்டும் என்று அவர் நினைத்திருந்தால் நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போது என் அழைப்பை ஏற்றிருப்பார். அப்படி இல்லை என்றால் அதை அடுத்து பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருப்பதாக நான் செய்தி வெளியிட்ட போதாவது என்னை தொடர்பு கொண்டிருப்பார். அப்போதும் nayinar nagendran எனக்கு எந்த பதிலும் கொடுக்கவில்லை. காரணம், நான் பிரதமரை சந்திப்பதில் அவருக்கு விருப்பமில்லை என்பது உறுதியாக தெரிகிறது. ஆனால் அப்படிப்பட்டவர் என்னிடத்தில் சொல்லியிருந்தால் நான் உதவி இருப்பேன் என்று இப்போது சொல்வது உண்மைக்கு புறம்பானது என்று நயினார் நாகேந்திரனுக்கு பதில் கொடுத்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் O P S.
என்னை ஆறு முறை அழைத்ததாக O P S சொல்வதில் துளி கூட உண்மையில்லை மறுக்கிறார் nayinar nagendran. பிரதமர் மோடியை சந்திப்பதற்கு தனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தர வேண்டும் என்று நயினார் நாகேந்திரனை கேட்டுக்கொள்ள ஆறு முறை தான் கால் பண்ணியதாகவும் ஒரு முறை எஸ் எம் எஸ் செய்ததாகவும் கூறியிருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர் தனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணவில்லை என்று கூறியிருந்த நிலையில் இன்று அதற்கு ஒரு மறுப்பு செய்தி வெளியிட்டுள்ளார் nayinar nagendran. அது குறித்து அவர் கூறுகையில், எதையோ ஒன்றை குற்றம் சாட்டுவதற்காக O P S இப்படி கூறுகிறார். அதோடு தமிழக முதலமைச்சரை எடுத்தவுடனே இப்படியெல்லாம் ஒரு நாளைக்கு மூன்று முறை யாராலும் சந்தித்து விட முடியாது. அவர்களுக்கிடையே ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருப்பதினால்தான் இந்த மாதிரி சந்திக்க முடிந்துள்ளது. என்றாலும் அவர்களின் சந்திப்பு குறித்து நான் குறை சொல்ல விரும்பவில்லை. அதோடு என்னை O P S தொடர்பு கொள்ளவில்லை, நான் தான் அவரை தொடர்பு கொண்டேன். ஆனால் அவர் எனக்கு ஆறு முறை கால் பண்ணியதாக சொல்வதில் உண்மையில்லை. அப்படியே பேசியிருந்தால் அதற்கான ஆதாரத்தை அவர் வெளியிடட்டும். என்றாலும் அவர் என்னை குறை சொன்னது போன்று நான் அவரை குறை சொல்ல மாட்டேன் என்று கூறியிருக்கிறார் nayinar nagendran.